அன்பானவர்களே, யூத ஜனங்களை தேவன் பாபிலோன் ராஜாவிடம் ஒப்புக் கொடுத்ததின் காரணம் எசேக்கியா ராஜா என்று அநேகர் சரியாக பதிலளித்தீர்கள். தற்போது அவர் என்ன தவறு செய்தார் என்பதை பார்க்கலாம். ஒரு நாள் எசேக்கியா வியாதிப்பட்டிருந்து குணமாகியதை பாபிலோனின் ராஜாவாகிய மேரோதாக் பலதான் அறிந்து அவருக்கு நிருபங்களையும் வெகுமானங்களையும் அனுப்பினார். இதனை கண்டு சந்தோஷப்பட்ட எசேக்கியா பாபிலோனின் ராஜாக்களை தன்னுடைய தேசத்தில் அழைத்து எருசலேமில் உள்ள அனைத்து பொக்கிஷங்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். உதாரணத்திற்கு பொன், வெள்ளி, வர்த்தமானங்களையும் பரிமள தைலங்களையும் இன்னும் தன்னுடைய ஆயுதங்களையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தி காட்டினார். இதில் என்ன தவறு இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். இது எசேக்கியாவின் மேட்டிமையை குறிக்கிறது. அதாவது தனக்கு ஜீவனை கொடுத்த தேவனின் கட்டளைகளை மறந்து புறஜாதி ராஜாக்களோடு நட்பு வைத்துக் கொண்டு அவர்களை தன் தேசத்திற்கு அழைத்து தன் ராஜ்யத்தில் உள்ள யாவற்றையும் காட்டினது மிகப்பெரிய குற்றமாகும். குறிப்பாக இதில் அவர் புறஜாதி ராஜாக்களை தேவனுடைய ஆலயத்தில் அவர் அனுமதித்திருக்க வேண்டும். ஆலயத்தில் உள்ள பணிமுட்டுக்களை அவர் காட்டியிருக்க வேண்டும். இது தேவனுக்கு மிகவும் அருவருப்பான செயல். இதன் விளைவாகத்தான் எசேக்கியா என்னவெல்லாம் அவர்களிடம் காட்டினாரோ அவை எல்லாவற்றையும் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும்படி தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் தீர்க்க தரிசனமாக உரைத்தார். இதை நாம் ஏசாயா 39வது அதிகாரத்தில் வாசிக்கலாம். இங்கு ஏசேக்கியா தேவனுக்கு நன்றி செலுத்துவதை விட்டு தன் ராஜ்யத்தில் உள்ளதை மேட்டிமையோடு புறஜாதி ராஜாக்களுக்கு காண்பித்த அந்த பெருமையின் காரணமாகத்தான் தேவன் ஜெருசலேமை பாபிலோனின் ராஜாக்களிடம் ஒப்படைத்தார். நன்றி.